சாட்டர்டே மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன். உடம்பு ரொம்பவே முடியல. இருந்தாலும் வந்து நம்ம வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ணதை ஒரு நாள் கூட நம்ம நிறுத்தி வைக்கவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிடணும். நான் இன்றைக்கி வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே எழுந்து செவன் ஓ கிளாக்லாம் பூஜை முடிக்கலாம் அப்படின்ட்டு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தேன். சின்னதாக ஒரு பூஜை ரூமில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா முருகர் ஃபோட்டோ வச்சு, எப்போவுமே வந்து வேல் வைக்கும்போது ஏதோ ஒரு சின்ன குழந்தை ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஒரு ஃபீலிங்காக கொஞ்சம் மனசே பயமாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் சாமிக்கு பிரசாதமாக ப ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து கொஞ்சம் வெளியே போகிறதுனால டக்குன்னு வந்து பூஜை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. எங்கள் செடியில் வந்து இந்த பூ அழகாக பூத்திருந்தது. முருகருக்கு எல்லோ கலர் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பூவை வச்சு சிம்பிளாக வந்து இன்றைக்கி பூஜையை முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து வேல்மாறல் பூஜையோட அஞ்சாவது நாள். நல்லா திருப்தியாகவே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே கிளம்பிட்டேன். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். நாளைக்கு நம்ம பூஜையில் பார்க்கலாம். பாய்.